என்னடா நம்ம suba.வீரபாண்டியன் ஐயாவை ரொம்ப நாளாக காணா அப்படின்னு நம்ம கண்டனுக்கு பஞ்சமாக இருக்குது அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாக தேடி தேடி பார்த்தோம். தலை வந்து வந்துட்டாப்புல, இப்போ யார் களத்தில் இறங்கியிருக்காப்புல. களத்தில் இறங்கி ஏ ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடுறா, என்னடா இது, என்னடா பெருசாக என்னத்தை செய்யறது, நம்மளை நம்மளுடைய ஆடியன்ஸ் நம்மளை மறந்துடுவாங்களே, என்ன செய்யலாம் அப்படின்னு சுப யோசிச்சு பரவாயில்ல. ஆ ஐயா நம்ம சீமான் வந்து தலைவர் பெரியார் அவர்களை எதிர்த்து பேசியிருக்காருங்கய்யா. அப்படியா? என்ன செய்யறது, இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் பிரச்சனை போயிட்டுருக்கு, இதை டேக் டைவர்ஷன் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம், சீமான் பக்கத்து வண்டி திருப்பணும், என்ன பண்ணி சரி திருப்புறது, சரி சீமான் வந்து நம்ம தலைவர் பெரியாரை எதிர்த்து பேசியிருக்காரா, ஒரு பொதுக்கூட்டத்தை போடுறா அப்படின்னு சொல்லி பரவாயில்ல. அதே போல் ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டிருக்காங்க. அஞ்சாம் தேதி வந்து இந்த பொதுக்கூட்டம் நடக்குது. மாலை ஆறு மணி தேரடி திடல்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்த போட்டிருக்காங்க சென்னையில். அங்கே நடக்குதான். அப்போ அப்போ வந்து அங்கே கண்டனுரை ஆற்றுவதற்கு யாரெல்லாம் வராங்க பார்த்தா, சீஃப் கெஸ்ட்டு கண்டனுரை ஆற்றுவதற்கு சீஃப் கெஸ்ட்டு யாருன்னா நம்ம suba.வீரபாண்டியன் தான். தலைமை யூடியூபராக இருக்கக்கூடிய suba.வீரபாண்டியன் தான். அவர் தான் தலைமை கண்டன உரையிலே தலைமை கண்டன உரையாக அவர் தான், சிறப்பு கண்டன உரையாக அவர் தான். அவர் தான் கடுமையான கண்டன உரையாற்றுவாப்புல. அதுக்காக ஒரு சிறந்த ஒரு யூடியூபராக இருக்கக்கூடிய சுபவியை வந்து போட்டிருக்காங்க முதல்ல. அடுத்து நம்ம pasumpon pandiyan, உங்களுக்கு தெரியும்ல, அவனாக அது அறுத்து விட்ட பன்றி போல கத்திட்டு இருப்பாப்புல இல்லை அவர். ரெண்டாவது பார்த்தோம்னா நம்ம U2 Brutus U2 Brutus அந்த நபர். அடுத்தபடியாக தேரடின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசி தெரிவாப்புல இல்லை யூடியூபர் அவர். அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த யூடியூபர்ஸ்லாம் சேர்ந்து வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போகிறாங்க. பொதுக்கூட்டம் பேசுறது கண்டென்ட் இல்லை, நாட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவ்வளோ சிக்கல் இருக்குது, டங்ஸ்டன் அதை அதை பற்றி பேசலாம். மக்கள் போராட்டங்கள் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. டாக்டர் மருத்துவர்கள் போராடுறாங்க, இங்கே பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாது விவசாயிகள் போராடுறாங்க. போராட்டத்திற்கு கணக்கு பஞ்சம். இன்றைக்கு ஹாட் நியூஸ் ஆஃப் ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்குது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம். அது குறித்து பேசலாம், அதை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். மக்கள் வந்து எப்படி பெண்கள் எப்படி சமூகத்தில் வஞ்சிக்கப்படுறாங்க, எங்கே அவங்க வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, எப்படிலாம் நடக்குது, அநீதிகள் நடக்குது, அதை பற்றி பேசலாம். அரசாங்கத்தை விமர்சிக்க தேவையில்ல, பொதுவாக மக்களுக்கு விழிப்புணர்வாக ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த கூட்டத்தை பார்த்தீங்களா, சீமான் பெரியாரை இழிவுபடுத்தி விட்டார், அவரை கண்டித்து பொதுக்கூட்டம். ஏன்டா உங்களுக்கு வெக்கமே இருக்காதாடா, வெக்கமே இருக்காதான்னு கேட்குறேன். ஒரு தெண்டத்துக்கு எப்போ பார்த்தாலும் யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி, சீமான் எப்படி இப்படி பேசலாம், சீமான் எப்படி அப்படி பேசலாம் அப்படின்னு. அது பேசி பேசி எவனும் பார்க்கறதா தெரியல, வியூஸ் போகல அவ்வளோ. சரி வாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல நின்று டீ சாப்பிட்டுட்டு ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டோம்னா அதை வச்சு நம்ம பெருசாக திமுக வந்து கல்லா கட்டலாம் முடிவு பண்ணி தலைமை யூடியூபர் சுப.வீரபாண்டியனுடைய ஆணைக்கிணங்க இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திராவிட இயக்க தமிழர் பேரவை தான் இதை ஒருங்கிணைக்கிறாங்க. என்ன திராவிட இயக்க தமிழர் பேரவை, திராவிட இயக்கம் அதில் ஒரு தமிழர் பேரவை. இது என்ன பேரே உங்களுக்கு கருவாட்டு சாம்பார் கதை தான். பார்த்தீங்கன்னா அதில் வசனத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க, பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திராவிட கூட்டமே திரண்டு எழுக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
எது ஈவேரா அவர்களை பற்றி பேசுறதுக்கு திராவிட கூட்டம் திரண்டு எழுகவா? முதல்ல திராவிட கூட்டம் யாருன்னு முதல்ல ஒழுங்கா சொல்லுங்கடா. முதல்ல யாரு? சுப்பு சொல்லுவாரா? சுப்பு நீங்க சொல்லுங்க, உண்மையிலே திராவிட கூட்டம்னா யாரு? ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு கதை சொல்றீங்க. ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாப்ல, இந்த நடச்சு பாருங்க கல்யாணம், இதாங்க திராவிடங்கிறாப்ல. என்னங்க இது? ஆள் ஆளுக்கு ஒரு கப்சா விட்டுட்டு இருந்தீங்கன்னா எதுங்க திராவிடம்? முதல்ல கல்யாணம் கல்யாணம் பண்றாங்க, அதுக்கு பேர் திராவிடமா? அப்போ குழந்தை பிறந்தா அதுக்கு பேர் என்ன? குட்டி திராவிடமா? எனக்கு புரியல. குட்டி திராவிடம் சொல்லுவீங்களா குழந்தைக்கு? என்னங்க? அப்போ பாருங்க அந்த கொடுமையை. முன்னாடி முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் இருப்பாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொரு சமயம் அந்த காலகட்டத்திலலாம் முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் இருக்கும். seeman எப்படி இப்படி பேசலாம்? முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம் பார்த்தீங்கன்னா சேர் முப்பத்தி ரெண்டு சேர் போட்டிருப்பாங்க. அந்த முப்பத்தி ரெண்டு இயக்கத்துடைய தலைவர்களுக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டு சேர் போட்டிருப்பாங்க. அது ஒரு பத்து பேர் தான் உட்காந்துருப்பான், அதிகபட்சமே பத்து பேர் தான் உட்காந்துருப்பான், மிச்சம் சேர்லாம் காலியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி நிலைமையில தான் அந்த லட்சணத்தில் தான் இந்த கூட்டம் இருக்குது. விளங்குதுங்களா உங்களுக்கு? அப்போது இந்த மாதிரி காமெடிகளை பண்ணுவதற்காக வராங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், நாளைக்கு அந்த கூட்டம் நடக்கும். அந்த கூட்டம் நடக்கும்போது பேசுகிறவங்களை மட்டும் கவர் பண்ணி போடுவாங்க தவிர மக்கள் கேட்பாங்கல்ல, அந்த பக்கம் கவர் பண்ணி போட மாட்டாங்க. ஏன்னா ஆள் இருக்க மாட்டேன். இந்த நாய் மட்டும் போய் ஓடிட்டு இருக்கும்ல, திருநாய் உங்ககிட்ட அலைஞ்சு தெரியும்ல, அதை கவர் ஆயிரும் மக்கள் இல்லை அப்படின்னா அசிங்கப்படுத்துவாங்க. இதை வச்சு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றி மாற்றிடுவாங்க நம்மளை அப்படின்றக்காண்டி திருப்ப மாட்டாங்க. கேமராவை மேடையில் மட்டும் வச்சு ஃபோக்கஸ் பண்ணி போடுவாங்க. ஈவேராவை இழிவுபடுத்தும். என்னங்க இழிவுபடுத்துகிறோம்? அண்ணன் seeman அவர்கள் எங்கே இழிவுபடுத்தினார்? அவர் செய்யாத ஒன்றை சொல்லி போய் பரப்புறான்னு சொல்லு பார்ப்போம். நீ ஈவேரா செய்யாத ஒன்றை அண்ணன் seeman அவர்கள் பேசி ஈவேராவை இழிவுபடுத்தாருன்னு சொல்ல முடியுமா உங்களால? சொல்லுங்கடா. ஒரு சாதி வெறியோடு நாயக்குமார்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள் அப்படின்னு பேசிய, எழுதிய, முழங்கிய ஒரு சாதியவாதியை பற்றி பேசினா இழிவுபடுத்தாரு கிழிவுபடுத்தாருன்னா அவர் எந்த இடத்துல மக்களுக்காக நின்னாரு? இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு போராடினார் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்திய எதிர்ப்பு போராட இந்திய இந்திய எதிர்த்து போராடிய மாணவர்களை சுட்டுக் கொள்ளுங்க, சுட்டு போடுங்கடா. காவல்துறை கையில் இருக்க வச்சுக்கிறது என்ன? தொடப்ப குச்சியா? என்ன எதுக்கு வச்சிருக்கீங்க? பூ பூங்கொத்தா எதுக்கு வச்சிருக்காங்க இதெல்லாம்? நீங்களாம் காவல்துறை எதுக்கு தான் இருக்கீங்க அப்படின்னு காவல்துறை கடுமையை சாடுறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இயக்க தொண்டர்கள் மத் தொண்டர்கள்ட்ட எரி எண்ணெயும் தீப்பந்தத்தையும் வந்து கொடுத்து அனுப்புவேன் அவங்கள வந்து கொளுத்துவதற்கு அப்படின்னு சொன்னது யார்? பேசுங்க. மறுத்துருவீங்களா? மறுத்துருவீங்களா? இந்திய விடுதலைக்காக எல்லாரும் போராடி கொண்டிருந்த போது ஆஹா எசமா விடுதலை கொடுத்துடாதீங்க அப்படின்னு வெள்ளக்காரன்ட்ட மண்டிட்டு சாவர்கருடைய வாரிசு போல செயல்பட்டது யார்? அதை பேசுங்க சுப்பு, பேசுங்க. அதெல்லாம் பேசுவீங்களா? அதெல்லாம் அடுத்து அந்த கூட்டத்தில் பேசுவீங்களாங்க? பேசுவீங்களா? ஆனால் seeman அவர்கள் இல்லாத ஒன்றை சொல்கிறாரா? சொல்லுங்க. திருக்குறளுக்கு மாநாடு போட்டாரு உருட்டுறீங்களா? திருக்குறள் ஆரிய குறளேன்னு சொன்னது எவன்கிறதை சொல்லுங்க. அடிச்சு பாருங்க, யூடியூப் கூகுள் அடிச்சு பாருங்க, தெரியும். திருக்குறள் ஒரு ஆரிய குறளேன்னு சொன்னது எவன்கிறத பாருங்க. புத்தகம் போட்டது யாருங்கிறத பாருங்க. அப்பெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல மக்கள். முழுக்க முழுக்க தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் சமூகத்திற்கு, தமிழினுடைய இனத்தினுடைய அடையாளங்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒருவரை எப்படி பாரதியார் வந்து செந்தமிழ் நாடுன்னும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு பண்ணா என்ன காதுக்குள்ளே இதுக்குள்ளே அதுக்குள்ளேன்னு சொல்லி கிண்டல் பண்ணவர் யாரு? இவரா தானே? அதை பேசுங்க சுப்பு, பேசுவீங்களா? பேசுங்க சுப்பு. இதெல்லாம் வந்து இல்லை பொய் சொல்லி பேசுங்க சுப்பு. பொய் என்றால் ஆனால் சீமான் மீது வழக்கு தொடுங்க. என்ன கண்டித்தார் பட்டோம்? ஏண்டா நீ பேசுன விளக்கெண்ணெய் எடுத்து தான் நாங்கள் வந்து பேசிட்டு நீ பே இப்படி பேசிருக்கேன்னு சொல்லி மக்கள்கிட்ட அமலப்படுத்துகிறோம். அதை எல்லாம் எடுத்து பரப்ப மாட்டுறாங்க. யாராவது இங்கே பெரிய அரசுன்னு சொல்லிக்கிட்டா வந்து பெருமை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பெருமை கிடையாது. அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் முழுக்க முழுக்க சிறுமையாகத்தான் இருந்திருக்கிறத மக்கள் மத்தியில் அமல்படுத்துகிறோம். இப்படி அம்பலப்படுத்துகிறோம்ல, எதுக்கு அம்பலப்படுத்துறீங்க? அவரை கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களா? சேட்டை தானே இவங்களுக்கு. அப்புறம் அம்பலப்படுத்துவது நினைக்கிறேன் தனிப்பட்ட அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்காம அவருடைய கருத்தியலை நீ விமர்சிக்க உன்னால முடியுமாடா? முடியுமா? பண்ணுங்கடா. கூட்டம் போடுறீங்களா? பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, பேசிருங்க பார்ப்போம். ஆனால் சீமான் அவர்கள் தனிப்பட்ட விதத்தில் விமர்சிச்சுட்டு இருக்காரா? ஈவேரா செய்த விடயங்களை தான் எடுத்து விமர்சிக்கிறார். ஈவேரா செய்த விடயத்தை தான் எடுத்து அம்பலப்படுத்துகிறார் மக்கள் மத்தியில். தமிழ் சமூகத்துக்கு எதிராக இருந்தால் அமல்படுத்துவோம். நீங்க கூலிக்கு மாரடிப்பதற்காக ஜால்ரா அடிப்பீங்க, அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது நாங்கள். அதெல்லாம் சரி சரி நாங்கள் போக முடியாது. மானங்கட்ட கூட்டம் வந்து நீங்கள் இங்கே பல கூட்டங்கள் இருக்கலாம், ஆனால் மானமுள்ள கூட்டமும் தமிழ் கூட்டமும் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் மீண்டும் மீண்டும் நிறுவ வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. நிறுவோம்டா, நிறுவோம். சோரம் போகாதவர்கள் இருக்காங்க. திமுக ஜால்ரா அடிக்காதவங்க திமுக சொம்படிச்சு வாங்கி பிழைச்சு உயிர் வாழ உயிர் வாழ வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை என்று நினைக்கக்கூடியவர்களும் இங்கே இருக்காங்கிறத மக்கள் மத்தியில் நிறுவிக்கொண்டே இருப்போம். அப்படி நிறுவும் போது தான் உங்களை பார்க்கும்போது கேவலமாக பார்ப்பாங்க மக்கள். சுப்பு, சரியா? அந்த கூட்டத்தில் நீங்கள் என்னத்தை கிழிக்க போறீங்க பார்க்க தான் போகிறேன். சுப்பு நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க சுப்பு. அங்கே வந்து ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஆ ஊ கதறி கதறினீங்கல்ல, சீமான் அப்படி அப்படி பேசிக்கலாம், சீமான் அப்படி இப்படி பேசிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பேசுங்க. அதன் பிறகாக நீங்கள் பேசுகிறத வச்சு திருப்பி மீண்டும் மீண்டும் அந்த ஈவராங்கிற பிம்பத்தை மக்கள் மத்தியில் எடுத்து உடைச்சு அமல்படுத்துவோம். அவர் யார்? நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண தேவையில்லைங்க. நம்ம தமிழ் தேசிய உறவுகள் நம்ம பெருசாக எதுவுமே பண்ண தேவையில்லை. இவங்க பேசக்கூடிய பொய் என்ன, அவர் செஞ்ச பொய் பித்தலாட்டங்கள் என்ன, யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தாங்க முதல்ல யார் கொடுத்தா அதை சொல்லு முதல்ல. யுனெஸ்கோ அவார்டுக்கு அவார்டு கொடுத்தா சொல்லி ஒரு பொய் நாடகத்தை போட்டீங்களா, அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா இப்போ வரைக்கும்? ஃபேக்ட் செக் பண்ணுவாப்லையே ஐயன் கார்த்திகேயன், அவர்கிட்ட கேட்டேன் ட்விட்டரில், எஸ்கே எடுத்தேன் பார் ஓட்டங்கிற மாதிரி ஓடி போயிட்டாப்புல, பதிலே வரலையே. இவ்வளவு நாடகத்தை போட்டுக்கிட்டு ஏமா மக்கள் மக்களை ஏமாத்திக்கிட்டு பிழைச்சிட்டு இருப்பீங்க. நாங்கள் பா தமிழர்களை இங்கே பார்த்துக்கிட்டு அப்படியே அவர் தூக்கி பிடிக்கணுமா? நாங்கள் எதுக்கு பிடிக்கணும்? மக்கள் மத்தியில் ஈவெரா என்ற ஒரு பிம்பத்தை உடைத்து நொறுக்கி காட்டுவோம். இது ஒரு பிம்பம் மட்டுமே, இது போலி பிம்பம் மட்டுமே அப்படின்றதை காட்டுவோம். திராவிடத்திற்கு என்ற ஒரு கருத்திலே கிடையாது. கருத்தில் இல்லைன்றக்காக பெரியாரையே ஒரு கருத்திலாக தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா, சிலை வழிபாட்டுக்கு எதிராக இருந்தவர். ஆனால் அவர் வாழும்போதே அவருக்கு சிலை வச்சவர். அவரே அவரே வந்து சிலை திறப்புக்கு போய் கலந்துக்கிட்டாரு. எவ்வளோ பெரிய கேவலம் இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஏங்க பிள்ளையார் சிலை உடப்பாப்லையா தலை, ஆனால் அவருக்கு ஒருத்தர் சிலை வைப்பாங்களா, அதில் போயிட்டு ஒரு கலந்துக்குவாப்லையா. அவர் உயிரோடு இருக்கும்போதுங்க, நான் பொய் சொல்லலை, இதெல்லாம் த தரவுகள் இருக்குன்ட்ட. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து விமர்சிக்காம என்ன பண்ணுறது? அப்புறம் என்ன பண்ணுறது? பார்த்துக்கோங்க உறவுகளை. இது குறித்த நான் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். கூட்டம் நடந்து முடிக்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்து என்னென்னலாம் கிளப்புற மட்டும் பாருங்கள். seeman எடுத்து இன்னும் பல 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 பாண்டியில் எடுத்து உடப்பாரு அண்ணன். அதை எடுத்து நாங்கள் மக்கள் மத்தியில் வச்சு அமல்படுத்துவோம். செய்கை உறுதி.